அப்ப மாண்டவ வேற மடிந்தவ வேறையா?
ஐயா. மாண்டவோ மடிந்தவோ மரணமாகி போனவோ
மூணு பேரும் ஒண்ணுதான்.
ஒண்ணுதானோ?
ஆமா.
செத்தவோ மடிஞ்சவோ
ஆமா.
56 அரச மன்னர்கள் புறப்பட்டு அவர் அவர்கள் குலதெய்வத்தை கும்பிட்டு வணங்கினார்கள்.
குலதெய்வத்தை கும்பிட்டு வருகிறார்கள்.
ஆண்டவனே பகவானே,
அட பகவானே,
ஆண்டவா பகவானே,
அட பகவானே,
நான் தர்க்கங்கோட்டை போக போறேன்.
போற போக போற
ஏ மாடசாமி,
ஏ தர்க்கம் தளவா மாடசாமி யா பார்வதியோ
அந்த தர்க்கமாக பார்வதியா இப்ப எரிய போற மாலை அது
யாதே மாலையாதே
என் களத்திலே விழும்படியா.
படியா விழும்படியா ஐயா சாமி ஐயோ யானா செய்த யானா
காலமாடசாமி ஐயா, ஐயா நீ அனுக்கிரகம் செய்தையா, உனக்கு நான் அடுத்த வருடத்தில
இல வருடத்தில
என் சொந்த செலவு
இலதான் செலவுலதான்
உனக்கு கொடை போட்டு
தாரன் ஐயா தாரனையோ யா செலவுலதான் உமக்கு குல ஓட்டு தாரன் ஐயா.
போடு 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 போடு. ஓஹோ, அவர்கள் குலதெய்வம் தன்னதைத்தான் கும்பிட்டு வணங்கி வருவார்கள்.
தன்னை விட்டா வருவார்களோ.
குலதெய்வம் உள்ளவங்க குலதெய்வத்தை கும்பிட்டாங்க.
ஏ தர்க்க தளவா காளமாட சுவாமிய.
குலதெய்வம் இல்லாத அரச மன்னர்கள் எல்லாம்
ஆமா சுவாமி.
ஏதாத்தாய பாத்தி
ஏ
மாண்டவளை செத்தவளை மரணமாகி போனவளே நான் தர்க்கம் கோட்டை போக
போக போறேன்.
தாளகார மாமா நினைக்காரே, தாத்தா தாத்தா பழைய உடுக்க அண்ணாவி தாத்தா வைக்கிறதவர
ஏ தாத்தா, ஏ வைக்கிறவர, ஏ குட்டித்தவர
நான் தர்க்கம் கோட்டை போக
போக போற
அந்த தர்க்கமாக பார்வதி
வலியோ
இப்ப எரிய போற மாலை
மாலையாதே
என் களத்திலே விழும்படி என் தாத்தா அனுக்கிரகம் செய்யணும்.
விளம்படியோ செய்யணுமே
என் அனுக்கிரகம் செய்தையானா உனக்கு வருகிற வருடத்தில தை 1ஆம் தேதி அன்றைக்கு உனக்கு ராஜா ராணி வேட்டி சட்டை பொங்குன பருப்பு சோறு
செய்யானோ இல ஏதா கட்டி சோர உமக்கு வச்சு
துண்ட கருவாடு குழம்பு வச்சு பொங்குன பருப்பு சோறை உனக்கு மூளையில போட்டு வச்சு கும்பிடுவேன்.
இன்னைக்கு தை பொங்கல் இல்ல, பொங்கல் அன்னைக்கு, பொங்கல் அன்னைக்கு நான் உமக்கு வச்சு
ஆமா. யாருக்கு யாருக்கு? ஆமா.
மாமா உங்களுக்கு இல்ல, உங்க அப்பாவுக்கு,
பொங்கல் அன்னைக்கு கரு மசங்க
ஆமையா.
தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு
மூலையில
மாலை விழுந்தாதான், இல்லைன்னா மூலையில இருக்கிற பிடிக்கும் முத்தத்துல வச்சிருவேன்.
இல்லைன்னா கிடையாது, தூரத்துக்கு எரிஞ்சுவேன்.
பொங்கின பருப்பு சோறு கருவாட்டு குழம்பு போட்டு உனக்கு மூலையில வச்சு கும்பிடுறோம் தாத்தா.
பருப்பு சோத்துக்கும் துண்ட கருவாடு குழம்பு எப்படி இருக்கும்?
அந்த மாலை மட்டும் விளையாடு வச்சுக்கோங்க, முக்கில இருக்க பிடிக்க முத்தத்துல கொண்டாந்து வச்சிருவேன்.
ஆமா, மாலை விழணும், என் கழுத்துல மாலை விழணும்,
என்ன உமக்கு மாலை? பார்வதி எரியக்கூடிய மாலை என் கழுத்துல விழணும்.
விழணும், விழணும்.
அதுக்கு அணைக்கிறவனுக்கு துணை இருக்கணும்
இந்த மாலைக்கு இவ்வளவு போட்டி ஐயா.
ஆமா, மாலை பொண்ணு.
சொல்லுவாங்களா? அதுக்கு
அப்படியா 56 அரசர்கள் அவரவர்களோட தெய்வம் அடிபணிந்து
அவ தெய்வங்கள அங்க வணங்குவாரா
தர்க்கராஜனோட
கோட்டை கீதா
கோட்டைக்குதான் 56 அரசர்களும் வாரார்கள்.
ஆரே வாரா 56 தேசர்கள் தத்தங்கோட்டை வருவாரா. போடு போடு
ஐயோ கொங்கு வங்காளம்
அம்மோ
வங்கம் துளுவத்தோடு துலுக்கானம் கேதயம்
ஏ மோ
அஸ்தினாபுரி பல்லவ தேசம் வப்பட தேசம் வடமதுரை பூமதுரை தென்மதுரை அங்க கல்கத்தா காம்பூர்
எசோ ஏ மோதியா
அஸ்தினாபுரி அத்தனை அப்படி 56 தேசமெல்லாம் அரசர் கோட்டைக்குத்தான் வாரார்.
யோ
ஆனையில வாரவர்கள்,
வாரவர்கள்
குதிரையில வாரவர்கள்,
வாரவர்கள்
ஒட்டகத்தில் வாரவர்கள்,
வாரவர்கள்
தேரில வாரவர்கள்,
வாரவர்கள்
அவரவர்கள் வசதிக்கேற்ப வசதிக்கேற்ப 56 அரசர் எல்லாம்
ஏ வருவார்களா
வருவார்களா.
அவள் வசதிக்கு தகுந்தபடி
அரசரெல்லாம் வாராரே வா.
வருவாரா.
ஏ ஆன
என்ன ஆனா பணத்துல
ஏயா ஆனையில வரக்கூடியவர், குருதையில வரக்கூடிய ராஜாக்கள் எல்லாம், ஒட்டகத்துல வரக்கூடிய ராஜாக்கள் வராங்க.
துட்டே கொடுக்க கூடாது.
ஏன்னா நடந்து வராங்க.
அது ஆமா
ஒற்றைக்கால வண்டியில வரக்கூடிய ராஜாக்கள் வருகிறார்கள்.
ஆனையில வரக்கூடியவங்க, குதிரையில வரக்கூடியவங்க, ஒட்டகத்துல வரக்கூடியவர்கள், சித்தரசர்கள் இருந்து பேரரசர்கள் வரைக்கும் வருகிறார்கள்.
ஒற்றைக்கால வண்டியில வராங்க. ஐயா கூட்டமும் நாட்டமும் அவனிகள் 56 தேசத்து மக்கள் எல்லாம்
தர்க்கராஜனுடைய கோட்டை சுயவர மண்டபத்திலே சோபாவில வந்து உட்கார்ந்துருக்காங்க.
எல்லாரும் வரக்கூடியவர்களுக்கெல்லாம் பெரிய சோகப்பாட்டு பந்தல்ல.
உட்கார்ந்தாங்களே, மாலை நம்ம கழுத்துல விழணும்னு இந்த கட்டை நெட்டுன்னு இருக்காங்க பத்தியலா.
ஆமா ஆமா, கட்டையங்க நெட்டையங்க.
முன்னால நெட்டையங்க இருப்பாங்க, பின்னால கட்டையங்க இருப்பாங்க.
எவ்வளவு கட்டையாளுக்கு வந்து தெரியாது முன்னாடி என்ன நடக்குன்னு.
இந்த பந்தல்ல வந்து குண்டூசி சொருவி இருப்பாங்க.
குண்டூசி. ஆமா,
மாமா, இதுக்கு முன்ன கத்தால முள்ளுதான்.
ஓ ஆமா. அப்ப பூரா கத்தாழ முள்ளு தான் அந்த பந்தல்ல சொல்லுவதற்கு
இப்ப கத்தால முள்ளு பறிக்க முடியல.
முடியாத குத்திருமில்ல. அப்ப விஷமில்ல அது.
இப்ப குண்டூசி குண்டூசி
அத மாதிரி இந்த கட்டையை கொண்டு வந்து நெட்டையங்களை குண்டூசி செஞ்சு குத்துவாங்க.
குத்துதாங்க, முன்னால இருந்து மறைக்காங்க இல்லையா.
எவ்வளவு அவங்களுக்கு பார்வை தெரியாதுல்ல.
அது ஊசி குத்துற குத்துல வழியில அவன் தன்னாக்களை ஓடி போவான்.
இப்படியே 56 அரச மன்னர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது தாட்சாயினி பார்த்தா,
ஆமா ஆமா,
அதனாலே பார்வதிதேவி அரச மன்னர்கள் வந்திருக்கிறார்களே, பகவான் இன்னும் வரலையே.
நம்ம கொடுத்த வாக்க காப்பாத்த வரலையா?
16 வயதிலே சுயவரங்கள் நடக்கும் பொழுது ஒரு இறந்து உண்ண ஆண்டியாக வந்து உன்னை மாலையிடுவோம்னு சொன்னார,
உன்னை மாணிக்கே கைலைக்கு கூட்டிட்டு சொன்னார
எங்கேயாவது ஒரு இறந்து உண்ண ஆண்டி இருக்காரா?
என்ற ஆதி பராசக்தி பந்தலெல்லாம் தேடுத பகவான
அப்படி ஒரு ஆளு இல்லையே.
கிடைக்கலையா வல்லியா?
ஆண்டவனை காணாமல்
ஆமோ
ஆதிசக்தி பார்வதியா
அதேயா
பகவானே தானே நினைத்து, ஏ பகவானே வரம்
பரம்பொருள
தர்க்கன் மகா பார்வதி கொடுத்த வாக்கதையும் காப்பா
வதியோ காப்பாத்த
தர்க்கங்கோட்டைக்கு தான் வரவ
வர வேணும்,
சக்திக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்த சக்திக்கு கொடுத்த வாக்கை
காப்பாத்த காப்பாத்த
சங்கரனே தர்க்கங்கோட்டை.
வர வேணும்.
எனக்கு கொடுத்த வாக்க காப்பாத்த தர்க்க கோட்டைக்கு வர வேணும். போடு போடு.
நான் என்ன ஒண்ணும் பிள்ளைகள ஊஞ்சல் தான் ஆடுது உங்களுக்குன்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஆமா,
அடிமை
அது இருந்து தண்ணி அடிக்க ஒரு சல்வ இருக்கு.
நான் உட்காந்துக்கிட்டு ஒரு சைஸா அடிச்ச உடனே நான் ஊஞ்சல் தான் ஆடுது உங்களுக்குன்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஆமா,
வர மாட்டேங்குது. அப்படியே பார்வதா தேவி அழுது புலம்ப
பகவானை தேடி தேடி கண்ணீர் வடிக்கின்றா பராசக்தி.
பார்வதி அழுத கண்ணீர் பகவானுக்கு தெரிகிறது.
ஆமா
இன்னைக்குத்தானே சுயவரம், சொன்ன வாக்கை நாம் காப்பாற்ற வேண்டும், தர்க்கனுடைய கோட்டைக்கு போக வேண்டும் என்று.
அம்மா
போக வேண்டும் என்று.
நம்ம இப்படி போனோமானா தர்க்கராஜாவுடைய கோட்டையிலே நம்மளை யாருன்னு பாத்துருவாங்க.
ஆமா ஆமா
அழகா போனோம்னா 4 பேரும் பக்கத்துல வந்து நிப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அழுக்கு கோலத்தோடு போனாதான் அடேங்க அப்ப அந்த ஆளு குளிக்கவே இல்லை போருக்கையா.
யார் பக்கத்துல வர மாட்டாங்க.
உங்ககிட்ட போக கூடாதுமாங்க.
8 நாள் 8 நாள் இருக்கும் இருக்கும்.
ஏடா இந்த ஆளு குளிக்கல, என்ன வாடை வருது?
ஓ நாத்தம் நாத்தம் பண்ணலாம்.
அரி சிறங்கு சொறி சிறங்கு.
அவரை தூக்கி கொண்டு தாமிர குளத்துல போட்டு வாங்கடா, குளிக்கட்டும்.
ஆமா,
இப்ப போட்டீங்கன்னா யானை யானை பிடிச்சி தூக்கிட்டு போயிட போகுது. ஆமா,
யானையாவது பூனையாவது ஒண்ணும் இல்லை இப்பமெல்லாம்.
யாருக்கையில ஆனவரா மலைகாட்டுல இருந்து ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ.
சரி, அப்ப ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள போன் போட்டுருவேன்
காட்டுக்குள்ள பூரா
ஆமா,
யானைக்கு.
வந்துரேயும்.
இன்னைக்கு ஆனந்த பக்கத்துல வராது.
வராது.
நம்ம சத்தம் கேட்க பத்தியலா, அதுல காட்டை விட்டு கீழே இறங்காது.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அங்க வச்சா
வயக்காடு போயிருச்சு.
வயக்காட்டுக்கு
இங்க சத்தம் பண்ண வடக்கே கிளம்பிருச்சு.
போட்டும் போட்டும் போட்டும்.
இல்லாட்டா இங்கே வர முடியாதான்.
சரி, விநாயகர் பெருமாள் நம்மளுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுப்பார்.
ஆமா
அப்படி 56 அரச மன்னர்கள் முன்னாலே இப்படி போனா நம்மளை யார் என்று பார்ப்பார்களே, அப்ப எப்படி போகலாம் என்ற ஒரு அழுக்கடைந்த சுரூபத்தோட.
ஆமா ஆமோ ஆமா.
அதுக்குத்தான் சொல்லுவாங்க, அழுக்குக்குள்ளதான் மாணிக்கம் இருக்கும்னு.
ஓ, அழுக்குள்ள இருக்குமா மாணிக்கம்?
எடுத்தார் பகவான் ஒரு சோரோ இறந்து ஒன்னும் நல்ல
ஆண்டி போல நல்லா.
4 பானை வெண்ணிய வச்சு ஊத்தணும் மேல அவனுக்கு.
யாருக்கு?
அவனுக்கு தான்
ஏமனா மருமனைக்கு சாமி நல்லா இருக்கவா எனக்கு முதல்ல.
என்ன ஆட்டம். ஆமா, ஒரு 90 10 துவண்டதொரு கிழவரை போ 310 சென்ற முடி நிறைந்த கிழவரை போல் காவி நல்ல உடையணி முத்துராஜ மாலை போட் ஐயா ஹரிசரங்கா
ஆமா, துரிஜரங்கா
அரையாப்பு
கொடைவாளை
அலங்கா அத்தி பொண்ணு பொண்ணுக்கு ஒரு பூச்சி உண்டு. நின்ற இடங்களெல்லாம் நின்ற இடங்களெல்லாம் அவருக்கு நீர் சொரிது.
பகவானுக்கு மருமகவா
அரிசரங்கு சொரிசரங்கு அரையா ஆப்பு தொடவால ஆலங்கா அத்தி புண்ணு
வா, நீர் வருங்கால சாமி தாங்க வா.
புண்ணுக்கு 300 பூச்சி உண்டு.
அவரே வாரி எடுத்துக்கிடுவாரு. இங்க வா, நீ
அப்பேற்பட்ட கோலத்தோடு ஆண்டவனாகிய சிவபெருமான்
ஆடு.
அவரு தர்க்கங்கோட்டை வாராரு.
ஆரேயா ஓதேயா ஓடேயா.
தர்க்கங்கோட்டை வார போது தண்ட தலையாரி ஒன்று கூடி பண்டாரா
ஆமா ஆமா. அதோடு
தர்க்கராஜனுடைய கோட்டைக்கு வருகின்றார்.
ஆமோ
தண்ட தலையாரிமார்கள் எல்லாம் ஒன்று கூடி,
ஆமையா, என்ன
ஓ பெரியவரே, அரச மகளுக்கு உள்ள கல்யாணம், ஆண்டிக்கு இங்க என்ன வேலை?
கல்யாணம்? என்ன வேலை என்ன வேலை உமக்கு?
இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்னையா வேலை என்ன?
சரிதானே சரிதானே?
இந்த சிறப்பான வேளையிலே பாடு நாமலுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த செல்ல சீமான்கள் கந்தசாமியாபுரத்திலே வாசகம் செய்து வரக்கூடிய வாசத்திற்குரிய அந்த கோட்டை மாடசாமி மாயாண்டி சுடலை பேச்சி கருப்பசாமிக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள்.
ஆமா ஆமையா ஆமா ஆமா ஆமா. இந்த காலமான குமரமும் ஆமா
எனது அருமை மாமா இந்த தாமர குலத்திலே அமைந்திருக்கக்கூடிய காலமாடசாமிக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள் குடும்பத்தார்கள்.
ஆமா.
மாமா சாமியார் தேவர் அண்ணாருடைய அருந்தவ செல்வர் பாசத்திற்குரிய கொழுந்த பிள்ளை மூர்த்தி அவர்கள் அன்பு திரு கரத்தினாலே மாலை போட்டு மரியாதை செய்து 101 லட்சம் 1 கோடியாக வாரி வழங்கியுள்ளார்கள்.
செல்வர் எனக்கு ஒரு மாலை போட்டு
அன்னார்களுக்கு அப்புறமாக கந்தசாமியாபுரத்திலே வாசகம் செய்து வரக்கூடிய ஆசிரியராக பணிபுரிந்து பணி நிறைவு பெற்ற மாமா சீதாராம தேவர் அன்னாருடைய அருந்தவ செல்வர் என் கொழுந்த பிள்ளை கணேசன் அவர்கள் அன்பு கருத்தினாலும் எனக்கு 101 லட்சம் 1 கோடியாக அள்ளி தந்துள்ளார்கள்.
அவருக்கெல்லாம் முன்பாக ஆமா ஆமா ஆமா. பெரிய டிரைவர் அவரு. அவருக்கு அப்புறமாக
அதோடு மேற்கரையிலே வாசகம் செய்யும்
மேக்கரையில் வாசம் செய்யும்
மேற்கரை மரப்பனை கருப்பசாமி
இப்ப அந்த குளத்துல இருக்கிற மரப்பண கருப்ப
மரப்பண்ணை கருப்பசாமிக்கு,
மரப்பண கருப்பசாமிக்கு குலவ மரங்கள்
அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய ஐயா காளிமுத்து அவர்கள், அன்னாருடைய குமாரர் வினோத் அவர்கள் அன்பு கரத்தினாலும் 101 லட்சம் 1 கோடியாக வாரி வழங்கியுள்ளார்கள்.
நம்ம மேல பாசம் உடையவரு நம்ம காளிமுத்து அவர்கள், வினோத் அவர்கள் வந்து சிறப்போடு நமக்கு ஆதரித்துள்ளார்கள்.
அன்பளிப்பு செய்து ஆதரித்தவர்கள் எல்லாம்
சீமானுடைய குலகோத்திரம் வழிவம்சமெல்லாம் வளர வேணும், வளர வேணும், உயர வேணும், போனாலும் வாழ வேணும், இருக்கணுமே பொங்கணுமே
வாழ வேணும், வளர வேணும், வாழ வேணும், வளர வம்சங்கள் உயர், எந்த முகம் போன தங்க முகமாக பக்தி பெருகணும், பால்பான ஆள் போல் இலைதழு அருகது போல்
இலைதழுத்து வேர்கள் ஊன்றி முறியாம
முள்ளே மோரியா முடிந்த பூவாடி மூங்கில் போல பண்ணைகள் மூங்கில் போல முசியாமல்
வாடிடாமே பண்ண கட்டி பண்ண கட்டி வாழ வேணும்.
ஐயா பெரியவரே, அரச மகளுக்கு உள்ள கல்யாணம்.
என்ன கல்யாணம்?
ஆண்டி உமா யாரையா உள்ள விட்டா?
யார் யார்கிட்ட பசி தாங்க மாட்டாங்க உள்ள விட்டோம். பசி வயிறு பசிக்கிறா.
ஐயா பாருங்க, பெண்ணுக்கெல்லாம் நான் ஆசைப்பட்டு வரல ஐயா.
ஐயா என்ன? ஆமையா,
இந்த மாதிரி நிலைமையில எனக்கு பெண்ணு தேவையா?
தேவதான எனக்கு.
இனி நீங்க கோட்டைக்குள்ள.